ஒரே ஒரு கப்பு ரேஷன் அரிசி மட்டும் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதே போல் டேஸ்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரேஷன் அரிசியில் இப்படி டேஸ்ட்டாக செஞ்சு தர முடியுமா அப்படின்னு எல்லாருமே பாராட்டி தள்ளிடுவாங்க. இதுக்காக நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இதில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வரணும். அதுக்காக ரொம்ப வெட்டி திளைக்கிற அளவுக்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் சூடானா போதும். நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடியது ரேஷன் அரிசி தான். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதே போல் உங்கள்கிட்ட ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்ததுன்னா நீங்கள் இந்த அரிசி எடுத்துக்கலாம். அல்லது சாதாரண புழுங்கல் அரிசி இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போது தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த புழுங்கல் அரிசியை நம்ம எப்படியே இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு கப் அளவு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றி வைக்கணும். தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நம்ம தீயை மறுபடியும் வைக்கணும்னு கிடையாது. கேஸை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிசியை போட்டால் போதும். இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு இதே போல் ஃபுல்லாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம அப்படியே விட்டோம்னா அடியில் இருக்கக்கூடிய அரிசி மட்டும் ஒரு மாதிரி வெந்துகிட்டே இருக்கும், மேலே இருக்கக்கூடிய அரிசி அப்படியே இருக்கும். அதனால் தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முறை கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி போட்டு விட்டுடலாம். திடீர்னு ஒரு விருந்தாளிங்க வந்தால் கூட சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிக்க முடியும். இப்போ இந்த அரிசியை தண்ணியில் போட்டு 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கக்கூடிய காரணத்தால் அரிசி இதே போல் நல்லா ஊறி கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த ரேஷன் அரிசியை இந்த தண்ணியிலேயே ஒரு முறை கை வச்சு நல்லா பிசைஞ்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது அரிசியில் இருக்கக்கூடிய துர்நாற்றமும் போகும், அரிசியும் நமக்கு சட்டுன்னு ஊறி கிடைக்கும், சீக்கிரமாக வெந்தும் கிடைக்குங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே நான் 2 முறை இதே போல் பிசைஞ்சு கழுவிட்டேன். இந்த தண்ணியை நம்ம அப்படியே வடிகட்டிட்டு அரிசி மட்டும் இதே போல் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் நல்ல தண்ணியில் நான் 2 முறை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஊற போட்ட தண்ணி போக மறுபடியும் கழுவி தான் நாம் இதை பயன்படுத்தணுங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்துகிட்டு இந்த மிக்சி ஜாரில் இந்த அரிசி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எப்போவுமே நம்மக்கிட்ட ரேஷன் பச்சரிசியோ ரேஷன் புழுங்கல் அரிசியோ இருந்ததுன்னா உடனே நம்ம டிஃபன் செய்கிறதுக்கு தான் அதை பயன்படுத்துவோம், வேறு எதுக்காகவும் செய்ய மாட்டோம். கொஞ்சம் அரிசி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம இதே போல் செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லோரும் சாப்பிடவும் செய்வாங்க. ஒரு கப்பளவு தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறாங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு வந்திருக்கிறேன். அதை முதல்ல கழுவி எடுத்துகிட்டு இதே போல் சின்னதாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் அரிசி அரையும் போது இதுவும் கூட சேர்ந்து நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போ இஞ்சியை நம்ம சேர்த்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம காரம் சேர்த்துக்கணும். ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துக்கிறதால அதுலேயும் காரம் இருக்கும். அதனால் இப்போ ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்பட்டால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதே போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்செடுக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் அரைச்செடுக்கக்கூடாது. இதே போல் ஒரு பருவத்துக்கு அரைச்செடுக்கணுங்க. கையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும். அந்த பருவமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த இது எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் கழுவி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனை கொடுக்கும். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிறேன். கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி அப்படியே சேர்த்துக்கலாம். அரைக்கும்போது நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா இப்போ சேர்க்க வேண்டாம். நான் அரைக்கும்போது சேர்த்துக்கல, அதனால் இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு கரண்டி அளவு சாதம் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இன்றைக்கி வடித்த சாதமும் பயன்படுத்திக்கலாம், அல்லது நீங்கள் முன்னாடியே வடித்த சாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது கூட எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி மத்தியானம் வடித்த சாதம் தான் எடுத்து பயன்படுத்திக்கிறேன். இப்போ இந்த அரிசியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு கையிலேயே இதே போல் ஒரு முறை பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாவில் அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அரைக்கும்போது நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய சாதம் சேர்க்க வேண்டியிருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சாதம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் நீங்கள் இதுக்கு பதிலாக அரிசி மாவு கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக ரொம்ப லூஸாகவும் நாம் இதை மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா ஒட்டும். இது நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் அந்த கையை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை இப்படி கையில் எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும் பாருங்கள். இப்போ கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இன்னொரு கையிலையும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதே போல் மாவை எடுத்து வச்சுட்டு நடுப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் தான் செய்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது இன்னொன்று எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது கையில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு கையில் ஒட்டாமல் வரும். அதே போல் எந்த கையில் வச்சு தட்டுறீங்களோ அந்த கையிலையும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி நனைச்சி கொடுத்துக்கணும். ஒருவேளை நீங்கள் வாழையிலே பயன்படுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு அதில் கூட வச்சு தட்டிக்கலாம். புழுங்கல் அரிசியை முதலையே நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் இருக்குங்க. ஒன்று என்னென்னா சீக்கிரமாக ஊறி கிடச்சிருது, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை. இன்னொன்று என்னென்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சாக்கு நாட்டம். நிறைய பேருக்கு ரேஷன் அரிசி பிடிக்காத காரணமே அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல் தான். அந்த ஸ்மெல் போகிறதுக்கும் இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நம்ம அரைச்சிட்டு இதே போல் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு உருண்டையாக வேணும்னா நீங்கள் உருண்டையாக கூட செஞ்சுக்கலாங்க, அதுவும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம வடை மாதிரி தட்டி வச்சுக்கிறோமே, இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு கூட எடுத்து சாப்பிட்லாமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கண்டிப்பாக செய்யலாங்க. அப்படி செஞ்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நமக்கு உளுந்தும் செலவு இருக்காது. உளுந்து இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு கூட இதே போல் நீங்கள் வடை செஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறது கிடையாது. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இதே போல் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ தட்டி வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் ஒரு வாழை இலைக்கு மேலே எடுத்து வச்சுக்கிறோம். இது ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா கொஞ்சம் சூடு ஆக ஆக அந்த தண்ணி அதை இழுத்துட்டு அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் எல்லாம் ஆகாது. இது நல்லா வெந்து வர்றதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் கூட ஆகுங்க. அதை அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கிறாங்க.
2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக ஒரு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிட்டோம். இது தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் தாளிச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி தாளிக்கவே இல்லை. இப்போ நம்ம வேக வச்சது நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நம்ம வச்ச இடத்துல அப்படியே தாங்க இருக்கும். கொஞ்சம் கூட கலையவும் செய்யாது. வீட்டில் கொஞ்சம் நிறையவே ரேஷன் அரிசி இருக்குது, ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் எண்ணெயில் போட்டு வடை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது இதே போல் நீங்கள் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்டியாக இருக்குங்க. ஆவியில் வச்சு வேக வைக்கும்போது அடிக்கடி வெந்துச்சான்னு எடுத்து பார்க்காம மினிமம் 10 நிமிஷமாவது டைம் கொடுங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து வருங்க. இது இப்படியே சாப்பிட்டா கூட நல்லா தாங்க இருக்கும். இதுக்கு எந்த விதமான சைடிஷும் தேவையில்லை. இருந்தாலும் சைடிஷ் வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி அல்லது நம்ம இப்போ அரைச்ச சட்னி இப்படி எல்லாமே இதுக்கு செட் ஆகுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை, ஆனால் ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.